ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நான் ரோஸ் மில்க் பண்ணுறதை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
விதையை ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 ஸ்பூன் போடுறேன் நான், உங்களுக்கு தேவைக்கு போட்டுக்குங்க. இப்படி போட்டால் ஊறிடும். தான் பாதாம் பிசு இது ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் 2 போடுறேன். 2 போட்டால் போதும். இது நைட்டே ஊற வச்சிடணும். இப்போ தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். இது இப்போ ரோஸ் மில்கில் சேர்த்தோம்னு சொன்னால் குளிர்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெயில் தானே அதிகமாக இருக்குது. இது நைட்டே ஊற வச்சிடணும். பால் காய்ச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா எடுத்து வந்தாச்சு. சர்க்கரை கலந்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்குங்க சர்க்கரை. நாங்கள் கம்மியாக தான் எங்களுக்கு சேர்த்துக்கணும். பால்லையும் சர்க்கரை இனிப்புத்தன்மை இருக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை கரைய வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுக்கணும். சர்க்கரை நல்லா கரையணும் ஃப்ரெண்ட்ஸ். கரைஞ்சோடனே நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் ரோஸ் மில்க் லிக்விடு கடையில் தான் வாங்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் செஞ்சு வைக்கல, கடையில் தான் வாங்கியிருக்கோம். அதை நான் மிக்ஸ் பண்ணணும். இதை நல்லா சர்க்கரை ஃபஸ்ட்டு கரையணும். கரைச்சிக்கலாம். நல்லா நல்லா கரையணும். நல்லா கரைஞ்ச பிறகு இதில் வந்து தேவைன்னா ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா வாட்டர் மெலான் சேர்த்துக்கலாம். ரோஸ் மில்க் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ட்ராப் போடுறேன். தேவைக்கு ஏற்ற மாதிரி கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தேவைக்கேற்ற அளவு ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப கலர் பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கினது தான். அந்த நல்லா கலந்து விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போதும். உங்களுக்கு இது இந்த கலரு ஓகே இல்லைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமே கலந்துக்கலாம். இந்த கலரில் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த ரோஸ் மில்கில் இதில் நிறைய நிறைய இருக்கும். இந்த கம்பெனி தான் வாங்கியிருக்கோம் பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரோஸ் மில்க் இப்போ சம்மர் காலம் தொடங்கிடுச்சு தானே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நீ ஜூஸ் தான் குடிப்பாங்க. கடையில் போய் வாங்கி சாப்பிட்றது ஹெல்த் இருக்காது, ஹெல்த்துக்கு ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வீட்டில் தான் செய்வோம். அப்படி கடையில் வாங்கும்போது டேட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீன் கலர் இந்த அப்ரூவ்டு இந்த மார்க் இருக்கான்னு பார்த்துக்குங்க. நான் எப்பயுமே கடையில் வாங்கும்போது டேட் செக் பண்ணி தான் வாங்குவேன். ஏன்னா சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்போது இதை செக் பண்ணணும் மெயினாக. எனக்கு தெரியும், நான் கேமராவில் தான் பிடிக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த சிம்பிள் இருக்கணும். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஜப்ஸா விதை தான் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜப்ஸா விதை போட போகிறேன், பார்த்துக்குங்க. உங்களுக்கு தேவைக்கு மாதிரி போட்டுக்குங்க. ஏன்னா இது குடிக்கும் போதும் போட்டுக்கணும், ஏன்னா இது அடியில் போயிடும் கிளறி. உங்களுக்கு எவ்வளோ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால் அதிகமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கலன்னா கம்மியாகவே சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதான் பாதாம் பிசிறு ஃப்ரெண்ட்ஸ். இது சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா குளிர்ச்சி. நான் பாதாம் ஃப்ரூட் சேர்க்கல, நான் சப்சா விதையும் பாதாம் பிசிறு மட்டும்தான் சேர்க்குறேன், ஆட் பண்ண போகிறேன். இப்போ பாதாம் பிசிறு சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இந்த பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நல்லா ஊறிச்சு. இது வேணால் இது ஊற வைக்கும்போது நைட்டுக்கே ஊற வச்சிடணும். வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான நேரம் ரோஸ் மில்க் பண்ணுற நேரம் எடுத்து போட்டுக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அதில் இந்த போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்பூன் எடுத்துக்க. அந்த ஸ்பூன்லேயே போடு.
இதில் போடுங்க.
அதில் போடு. ஆன் பண்ணிட்டா.
அப்படியே காட்ட ஆன் பண்ண. ஐஸ் கட்டி போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐஸ் கட்டி நல்லா கலந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். ஏற்கனவே பால் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்தது தான், கொஞ்சம் ஐஸ் கட்டி சேர்த்துக்கலான்னு.
ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜப்ஸா விதையை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாம் பிசிறு சேர்த்துக்கலாம். பாதாம் பிசிறும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் 2 ஐஸ் கட்டி மட்டும் சேர்த்துக்கிறேன் பாருங்கள் இந்த ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் கூலிங்கு கிடைக்கும். இந்த ஐஸ்கிரீம் வெண்ணிலா இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம் friends. Okay friends, okay friends, rose milk ready. வெயிலுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் குடிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பையனுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்கலாம். இந்த குடிச்சு பார்த்து சொல்லு.
சூப்பராக இருக்குமா.